ம்.
ஒரு சார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க.
ம்.
மிஸ் ஏன் மிஸ் கூப்பிட்டீங்கன்னு கேட்டேன்.
ம்.
கூப்பிடவும் நீ சாட்டு கடையில் இருந்திருப்பியா, ஒரு நாய் இந்த நாயை சேர்த்து விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். நில்லு நில்லு, வாங்க வாங்க, இங்க இருங்க, பெரிய பிரச்சனை ஆயிரும், வாங்க இங்க வாங்க.
நல்லதே செஞ்சாலும் இந்த காலத்துல கெட்ட பேர் தான். ஒரு Fried Rice கடையில ஒரு சின்ன பையன் வேலை செஞ்சிருக்கான். அங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர் போயிருக்காரு. ஏன் இந்த பையன் இங்க வேலை செய்யறான், இது உங்க பையனா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த கடை ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல இல்ல இவன் என் பையன் கிடையாது, இவனுக்கு அப்பா அம்மா இல்ல, இவனை கொண்டு வந்து இங்க சேர்த்துட்டு போயிட்டாங்க, இவனுக்கு யாராவது உதவி செஞ்சா இவன் நல்லா படிப்பான், நல்லா படிக்கக்கூடிய பையன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் அதை கேட்டு அந்த பையனை இவன் நல்லா படிச்சாதான்ப்பா பின்னாடி முன்னேற முடியும் அப்படின்லாம் கவுன்சிலிங் கொடுத்துருக்காங்க. கொடுத்து ஒரு ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஸ்கூல்ல சேர்த்தது மட்டும் இல்லாம யூனிஃபார்ம்ல இருந்து பேக்ல இருந்து எல்லாமே இவரே வாங்கிட்டு போய் கொடுக்குறாரு. முத நாள் அந்த பையன் நல்லா தான் போயிருக்கான். ரெண்டாவது நாள் என்ன இருக்குன்னா, இல்ல நான் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கான். ஏன்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் அவன் சொல்றானா, இல்ல இல்ல அந்த மேம் கூப்பிட்டாங்க, நான் அந்த மேம் கிட்ட போய் பேசினேன். அப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கால் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட அவர் பேசிட்டு இருந்தாங்க, அவங்க வந்து ஒரு நாயே ஒரு நாயை கொண்டு வந்து சேர்த்து விட்டுச்சு, இங்க எல்லாம் ஒரே தொல்லையா இருக்கு அப்படின்ற மாதிரி கெட்ட வார்த்தையில அந்த பையனை திட்டி இருக்காங்க. அந்த குழந்தை வந்து அதுல காயப்பட்டு நான் இல்ல நான் போக மாட்டேன் ஸ்கூலுக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அவர் போய் கேட்டதுக்கு அந்த மேடம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் சொல்ல, அந்த பையன் பொய் சொல்றான், இல்ல நீங்க பொய் சொல்றீங்க, நேத்து ஒரு மாதிரி பேசுறீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இவரும் சொல்லி சண்டை போடுறாங்க. அந்த காணொலியை போய் பாருங்க.
இவனை கவுன்சிலிங் பண்ணி கஷ்டப்பட்டு பல சிரமங்களுக்கு அப்புறம் இவனை கொண்டு வந்து நான் அரசு பள்ளியில, தாடிக்கும்பல இருக்கிற அரசு பள்ளியில வந்து நான் சேர்த்துருந்தேன். நேத்து நான் வந்ததுக்கு அப்புறம் இவனை என்ன சொல்லியிருக்காங்க கூப்பிட்டு, நீயே ஒரு அனாதை பையன், ரோட்ல நீயே பிச்சை எடுத்துக்கிருக்க, நீ உனக்கு எதுக்குடா படிப்பு, உன்னை ஒரு நாய் வந்து ஸ்கூல்ல சேர்த்துட்டு போயிருக்குன்னு சொல்லி உன்னை சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இவன் ஸ்கூலுக்கே போக மாட்டேன்ட்டான். என்னடான்னு நான் கேட்கறேன், இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து ஆசிரியர் கிடையாது, மனநோயாளி. ஒரு மனநோயாளிய தாடிக்கும் அரசு உயர்நிலை பள்ளியில வந்து ஒன்னு டு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற ஒரு வகுப்புல இவங்களை வந்து பொறுப்பு தலைமை ஆசிரியராக போட்டிருக்காங்க. ஒரு மனநோயாளி. நீங்க வேணாலும் ஏதாவது டாக்டர் சைக்காட்டிஸ்ட வச்சு வேணாலும் பாருங்க, ஒரு மனநோயாளிய அவன் வீட்டுக்காரர் பெரிய ரவுடி மாதிரி வந்து வீட்டுல வந்து மிரட்டிட்டு போறாரு. அறக்கட்டளை எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூட்டை வந்து அறக்கட்டளையை வச்சு பணம் சம்பாதிச்சுக்கிருக்காங்க. அது சரியில்லை இது சரியில்லைன்னு வீட்டுக்காரர் ட்ரஸ்ட் வச்சிருக்காராமா, அதை வச்சுட்டு பணம் சம்பாதிச்சுக்கிருக்காரு. கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு நான் இந்த வீடியோ நான் வந்து அனுப்புறேன். கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும்.